தூக்கிட்டான மீனை, தூக்குல கிழிஞ்சான கிழிஞ்சான, தூக்கிடல தூக்கிடு சரத்து. நரம்பு பிடி, நரம்பு பிடி, நரம்பு பிடி. சட்டு இல்ல பையன் இல்ல சரத்து, பையன் இல்ல. ஆமா மணி பையடு பையடு. இல்ல கிழிஞ்சான தூக்கிட்டான, பெரிய கிழிஞ்சான. இல்ல பார்த்து சரத்து கவனம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கிழிஞ்சான். அடி இன்பமா பிடிச்சிருக்கான் பாருங்க நம்ம தம்பி சரத்து வந்து. சைடு கேபிள் வச்சு. சரத்து மீன் எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு? சரத்து நானு மணி 3 பேர் சேர்ந்து தூண்டி போட வந்திருக்கோம். பெரிய பெரிய கிளிஞ்சா மீன் பிடிக்கிறக்காண்டி தான் வந்திருக்கோம். மீனை பிடிச்சி பொரிச்சு சாப்பிட போறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பட்டனை ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க அப்படி வீடியோக்குள்ள போலாம். தூக்கிட்டான மீனை, தூக்குல கிழிஞ்சான கிழிஞ்சான, தூக்கிடல தூக்கிடு சரத்து. நரம்பு பிடி, நரம்பு பிடி, நரம்பு பிடி. சட்டு இல்ல பையன் இல்ல சரத்து, பையன் இல்ல. ஆமா மணி பையடு பையடு. இல்ல கிழிஞ்சான தூக்கிட்டான, பெரிய கிழிஞ்சான. முரட்டு கிழிஞ்சான தூக்கிட்டாங்க. நம்ம சரத்து போட்ட மொத தூண்டிலே அடிச்சிட்டான் பாருங்க ஒரு கிழிஞ்சான. இல்ல பார்த்து சரத்து கவனம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கிழிஞ்சான். அடி இன்பமா பிடிச்சிருக்கான் பாருங்க நம்ம தம்பி சரத்து வந்து. இன்னைக்கு நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் கொண்டு வந்திருக்கோம். இந்த மீன் அப்படியே நம்ம பொரிச்சு கடைசியில எவ்வளவு மீன் பிடிக்கும் பொரிச்சு நம்ம 3 பேர் சாப்பிட போறோம். நானு தம்பி மணி வந்திருக்கான், அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணன் வந்திருக்காங்க. ஆக மொத்தம் நான் எல்லாம் சேர்ந்து 4 பேர் உட்காந்து மீனை பொரிச்சு சாப்பிட போறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தூக்கிட்டாங்கப்ப. அப்படி அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அந்த மீன். எப்படி எவ்வளோ இருக்கும் சரத்து? இது அரை கிலோ இருக்குமா? பாரு வெயிட் பாரு, இடம் மிஷின்ல போட்டு பாரு.
இருக்கும்
சரத்து சரத்து கையே தாங்க எடை.
இருக்கும்,
எவ்வளோ எவ்வளோ இடம் இருக்கும்னு சொல்லு.
அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ இருக்குமா? பாருங்க. பைக்கில் போட்டுரு.
ஒண்ணு முடிக்கியா?
இல்லை அதை உள்ள வைக்காத, அதை வெளியே வச்சிரு. மீனை மட்டும் தனியாக போடுற மாதிரி வச்சுக்கோ. நீ பைய கொண்டு பக்கத்துல இறங்கிரு. நீ பைய கொண்டு பக்கத்துல இறங்கிங்க, மணி கூட இறங்கி, சரத்து கூட இறங்கி. சடார் பெரிய பெரிய மீன் பிடிச்சுன்னா சடார்னு பைக்கில் தூக்கி போட்டுருவோம். ஏன்னா இவ்வளவு பெரிய மீனை சமாளிக்க முடியாது. சடாரன் தூண்டிலேருந்து தட்டி கீழே விழுந்துரும்.
யாரோ ஸ்பாட்ல ஸ்பாட்ல காலி ஆகுதே. கிளப்புங்கண்ணே, கிளப்பிருங்கண்ணே. என்ன மீன் அப்படியே காட்டுங்க பார்ப்போம். இங்க பாருங்க, அண்ணன் வந்து ஒரு ப்ளூ குரூப்பர் ஒரு மீனை தூக்கிட்டாங்க. இவ்வளவு நேரம் கழிச்சு அண்ணனுக்கு இதான் மொதல் மீன். சரத்து ஒரு மீன் பிடிச்சா அது ஒரு கிழிஞ்சா. இப்ப அண்ணன் பிடிச்சிருக்க மீன் என்ன மீன் பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ குரூப்பர். தட்டி போட்டுருங்கண்ணே. நிறைய நல்லா முழுங்கிட்டானே உள்ளக்க, தொண்டைக்குள்ள இருக்கு. யார விரல உள்ள ஓட்டி தானே எடுக்கணும், உள்ளதான் ஓட்டணும் விரல. கிளப்பு தூக்கிடல சரத்து, கிளப்பிடல. பருங்கிலில பருமீன்ல பைய பைய விரிச்சு போடல, பை மணி பைய விரிச்சு போடு, போடு, விரிச்சு போடி, விரிச்சு போடி, விரிச்சு போடி, விரிச்சு போடி, அடிச்சிடல உள்ளக்க. கிளப்பிடல, தூக்கிட்டு ஓடல சரத்து. ரெண்டாவது கிளி மீனை தூக்கிட்டாங்க.
1000 ரூபா பணம் எப்படி?
சொல்லு சரத்து, ஏதாவது ஸ்பீச் கொடு. நல்லா வசமா முழுங்கிட்டான் போலண்ணே தூண்டியே. கையை கவனமா உள்ள.
இங்க இருக்கு தூண்டி.
ஆமா, எப்படி அடி இருக்கு பாருங்க.
இந்தா.
தட்டிட்டானே சரத்து. இப்ப ரொம்ப நேரம் அதுல தூண்டி போட்டோம். ரெண்டே ரெண்டு கிளி மீன் மட்டும் தான் பிடிச்சோம். இப்ப இடத்த சேஞ்ச் பண்ணி இங்க வந்தாச்சு. இதுல போன தடவை பெரிய பெரிய மதனம், குருவலை, செப்பிலி இந்த மாதிரி மீன்கள்லாம் இதுல பிடிச்சோம். இப்ப இதுல கொஞ்சம் மீன் பிடிச்சோம் அப்படின்னா அதை போய் பொரிச்சிடலாம், பொரிச்சு சாப்பிட்றலாம். இன்னும் இல்ல பன்னி சத்தம் வருது. தட்டி கடல்ல போட்டுரு. அடி வசமா விழுந்திருக்கான் போல. என்ன பக்கத்துல கொண்டு வா மீனை. எப்படி அடி இருக்கு? தட்டு தட்டு. பன்னி சத்த மீன் வந்து நல்லா இருக்காது, அதனாலதான் நாங்க வந்து அதை கடல்லையும் போட்டோம். அதுவும் சின்ன மீனா இருக்கிறனால போட்டோம். பெரிய மீனா இருந்துச்சு அப்படின்னா கூட அதுல சதை இருக்கும், வெட்டி சாப்பிடலாம்.
ஒரட்ட ஒரு கிளிஞ்சான தூக்கிட்டாங்க இந்த இடத்துல. பைய கொண்டு வா, பைய கொண்டு வா. ஓடல சரத்து. இதோட மூணாவது கிளிஞ்சா முடிச்சிருக்காங்க. தொடர்ந்து 3 கிளிஞ்சான்.
ஓ, வசமா அடியது போ.
எங்க காட்டு சரத்து? மண்ணில் போடாத, மண்ணில் போடாத, தூக்கி காட்டு, தூக்கி காட்டு.
பண்ணு
எப்படின்னா
பண்ணுல குடியாம
இங்க பாருங்க எப்படி அடி விழுந்திருக்கான்னு பாருங்க. பயங்கரமா விழுந்திருக்குங்க. மூக்குலேயே விழுந்திருக்கான அடின்னு. கட்டியாச்சு.
இந்தால நான் ஒரு
இப்போ மணி வந்து கடல்ல இருந்து தண்ணி வாக்க போறோம். ஏன்னா அந்த மீனை வெட்ட போறோம். மீனை தட்டி சரத்து அப்படியே.
இந்த பையனை மட்டும்
இதுல எந்த மீனை வெட்ட போறோம் அப்படின்னா சரத்தை எடு. எடுல எந்த மீனை வெட்டலாம்? ஒன்றை மட்டுமா வெட்ட? இல்லை 3 மீனை வெட்டி பொரிச்சிருமா? வேண்டானே. ரெண்டு மட்டும், ஒன்றை மட்டும் பொரிப்பா. அப்படின்னா ஒன்றை மட்டும் பொரிச்சு ஆளுக்கு ஒரு துண்டு எடுத்து சாப்பிடும். இரு, அவன் தண்ணி கொண்டு வந்துக்கிறட்டும். உள்ள வச்சிரு மீனை, உள்ள போட்டுரு. அந்த மீனை உள்ள போட்டுரு. காஞ்சிர போகுது இல்லை. மீனை உள்ள கொஞ்சம் ஊற போட வேண்டியதில்லை தண்ணிக்குள்ளக்க.
பையன் நினைச்சிட்டு வா.
பையன் நனைக்க வேண்டாம், இருந்துட்டு போகுது. மீனை லைட்டை கழுவிக்கிறலானே. அந்த மீனை தண்ணி இந்த தண்ணியில கழுவி போடு. வேணாம், கழுவி போடு. ரெண்டு மீன் நல்லா தேய்ச்சி கழுவிடு. அப்படியே கத்தி கொஞ்சம் தீட்டிக்கிறமா சரத்து, தீட்டிக்கோ.
வந்து அடுப்ப
இப்போ மீனை நல்லா பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துட்டோம். ஒரு 5 பீஸாக போட்டிருக்கோம். அடுப்புலாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பில் நம்ம பற்ற வச்சு எண்ணெயை கொதிக்க விட்டுற வேண்டியதாங்க. எடுத்துட்டா சரத்து, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? கழுவி எடுத்துரு அப்படியே. இப்போ சிக்கன் மசாலா எடுத்து தரேனே. மிக்ஸ் பண்ணிட்டு சட்டியை கழுவிக்கிறலாம். கடைசியில் கழுவிட்டு அடி பொறிக்க வச்சிருவோம், பொரிச்சிருவோம். நல்லா மசாலா உள்ள போகிற வரைக்கும் வரைக்கும் வெயிட்டில் அவ்வளோதானே.
ஓட்டி நல்லா மொறு மொறுன்னு மசாலா ராகியாச்சுங்க. போட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிக்க வேண்டியதான். அடி அந்த சைடில் அந்த கிளிப்பு கணக்கா இருக்கு பாரு, அந்த அதான் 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 அதை அடி கீழே அமுக்கு அதை. வை வை வை, சட்டியை வை. எரிஞ்சிட்டு ஃபுல்லாக கூட்டி வைக்க வேண்டியதானே.
ஓ வேண்டாம், ஏய்யா இது நிக்காது.
அடுப்பு செமையா பயிராகுது பாருங்க. அப்படியே எண்ணெயை ஊத்து, எண்ணெயை நிறைய ஊற்ற போறியா? அப்படி ஊத்து பார்ப்போம். வளர்த்தி ஊத்து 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 ஊத்திரு, வளர்த்தி ஊத்திரு, கரெக்டாக இருக்கும்.
ஏய் நாங்க செம்மையா
அடுப்பு ரேசை கூட்டி வைக்க வேண்டியதானே, போதுமா?
போதும்.
சைடு கேப்பில் வச்சு விட்ரு, வச்சு விட்ரு. எல்லாத்தையும் நோட்டி விட்ரு. அதையும் போட முடியும்னா போட்டு விட்ரு.
போட முடியாது.
சட்டி சின்ன சட்டியாக இருக்கும். மணி மீன் வாசனை எப்படி இருக்கு? சரத்து நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துட்டாங்க. சாப்பிட வேண்டியதை எடுத்து போட்டு அந்த ஒரு மீனை அவன் போட்டு பொரிக்கிறதுக்குள்ளேயும் இந்த 3 மீனையும் நாங்கள் 4 மீனையும் சாப்பிட வேண்டியதான். மணி ரெடியாகி என்ன உட்காந்துட்ட? மீன் பொரிச்சாச்சு இல்லை, ரெடியாகி போருக்கு. மீன் செமையா வந்திருக்குங்க, வேற லெவல்ல ருசியா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு மீன் வந்து. கிளிஞ்சா மீன் கண்டிப்பா ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா அந்த மீனோட கறி வந்து அப்படியே நைஸா இருக்குங்க, ரொம்ப நைஸா இருக்கும், சூப்பரா இருக்கு. சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நாங்க இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் பண்ணி அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க.
எலும்பு கூட செம்ம டேஸ்டா இருக்குங்க. சரத், மீன் எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு? இன்னும் ஒரு துண்டு மட்டும் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறதுதாங்க.